அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு ஒரு சிறிய விஷயத்தை உங்களுக்கு முன்பு சொல்வதற்காக நான் ஆசைப்படுகின்றேன். டிசம்பர் மூணு உலக மாற்றுத்திறனாளிகள் தினமாக கொண்டாடப்படுகின்றது. அந்த தினத்திலே மாற்றுத்திறனாளிகளை கௌரவிக்கும் விதமாக பல்வேறு விதமான விஷயங்கள் உலகத்திலே கொண்டாடப்படுகின்றது. அவர்கள் வாழ்த்தப்படுகின்றார்கள். அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் செய்யப்படுகின்றன. அப்பேற்பட்ட அந்த நாளிலே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நமக்கு ஒரு கட்டாய கடமையாக இருக்கின்றது. இஸ்லாம் அவர்களை எவ்வாறு அணுகுகின்றது, அவர்களை எவ்வாறு கண்ணியப்படுத்துகின்றது, அவர்களை எவ்வாறு மரியாதையாக வைத்திருக்கிறது என்பதற்கு இஸ்லாத்திலே பல்வேறு விதமான சான்றுகள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதிலே மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக மாற்றப்பட்ட வசனம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த வசனத்தை தான் இன்று உங்களுக்கு நான் சற்று விளக்கி கூறலாம் என்று இருக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போர் சம்பந்தமாக ஒரு சபையிலே அமர்ந்து பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்பொழுது அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் அங்கு வந்து அமர்ந்து இருக்கின்றார்கள். அவர் ஒரு கண் தெரியாத சஹாபி என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற நேரத்திலே பத்ரு போர் பற்றிய பேச்சுகள் வருகின்ற நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆயத்து ஒன்று வந்து இறங்குகின்றது. அந்த ஆயத்திலே என்ன சொல்லப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன வல் முஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம். மூமீன்களில் யார் போருக்கு செல்லாமல் வீட்டிலேயே தங்கிக் கொண்டார்களோ அவர்களும், எவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய பொருட்களையும் தங்களுடைய உயிர்களையும் தியாகம் செய்து செல்கின்றார்களோ இவர்கள் இருவரும் சமமாக மாட்டார்கள் என்று அந்த வசனத்திலே சொல்லப்படுகின்றது. அவ்வாறு சொல்லப்படுகின்ற நேரத்திலே அந்த உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிடுகின்றார்கள். அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுவின் மீது ஆணையாக என்னால் அறப்போர் செய்ய முடிந்திருந்தால் அறப்போர் புரிந்திருப்பேன் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஏன் அவருக்கு கண் தெரியாத சஹாபியாக இருக்கின்றார், சபையிலே இருக்கின்றார். ஆயத்து இறங்குகிறது, யார் போருக்கு செல்லாமல் வீட்டிலே தங்கிக் கொண்டார்களோ அவர்களும் தன்னுடைய உயிர்களையும் உடைமைகளையும் தியாகம் செய்து போர் புரிகின்றார்களோ இருவரும் சமமாக மாட்டார்கள் என்று இரண்டு வித குரூப்பாக பிரித்து அங்கு சொல்லப்படுகின்றது. ஆனால் இவர்கள் எங்களுக்கு நாங்கள் கண்குருடாக இருந்த காரணத்தினால் நான் போருக்கு செல்ல இயலவில்லை என்ற சஹாபைக்கு சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தாலா மீண்டும் அதே ஆயத்தை வேறொரு சொற்றொடரை அதிலே இணைத்து இறக்குகின்றான். அந்த சொற்றொடர் என்ன என்பதைத்தான் உங்களுக்கு நான் இன்று விளக்க வந்திருக்கின்றேன். லா எஸ்தவில் காய்தூன மினல் முஃமினீன, மூமீன்களில் போருக்கு செல்லாமல் வீட்டிலேயே தங்கி கொண்டவர்களும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க கைரு உளி தரரி, அதாவது குறையுடையவர்களை தவிர அப்படிங்கிற அந்த ஒரு சொற்றொடர் வந்து அங்க வந்து இணைக்கப்படுகிறது. அவர்களை தவிர மற்றவர்கள் எந்த காரணமுமின்றி எவர்கள் தங்கிக் கொள்கின்றார்களோ அவர்களும் வல் முஜாஹிதூன ஃபி சபீலில்லாஹி பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம், எவர்கள் தங்களுடைய உடைமைகளையும் உயிர்களையும் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுக்காக வேண்டி போர் புரிய செல்கின்றார்களோ இவர்கள் இருவரும் சமமாக மாட்டார்கள் என்று அங்கு கூறப்படுகின்றது. ஆகவே இந்த ஆயத்திலிருந்து நாம் என்ன விளங்கிக் கொள்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், மாற்றுத்திறனாளிகளுக்காக இறக்கப்பட்ட ஒரு வசனமாகத்தான் நான் பார்க்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இதை நாம் அனைவரும் அறிந்து அவர்கள் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் உதவும் உதவும் முகமாகவும் கண்ணியமாகவும் அவர்களை நல்ல முறையிலே சிறப்புமாக நடத்துவதற்கு அருள் புரிவானாக. வாஹிர்தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.